வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த வீட்டை விட்டு வெளியேற தயார், நாமல் திட்டவட்ட அறிவிப்பு. நாளை முதல் மீண்டும் மின்வெட்டு, இன்று வெளியாகும் தீர்மானம். அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. வரி குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. கொழும்பில் இன்றும் நாளையும் விசேட போக்குவரத்து திட்டம். கோட்டாபயவினால் தப்பிய மோசடி அரசியல்வாதியை கைது செய்ய தயாராகும் அனுர அரசு. இலங்கையிலிருந்து சில வெளிநாட்டவர்களை நாடு கடத்துமாறு உத்தரவு. இந்த நூற்றாண்டின் மிக மோசமான மோசடி கொள்கலன் விடுவிப்பாகும் சாகர காரியவசம். தையிட்டு விகாரைக்கு எதிரான போராட்டம், அனைத்துலக எம்ஜிஆர் பேரவை ஆதரவு. காசா அதிரும், ஹமாசுக்கு நெதன்யாகு விடுத்த அதிரடி எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகின்றது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததை போன்று தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயல்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையுமில்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என அவர் தெரிவித்துள்ளார். நாளை முதல் நாட்டில் மீண்டும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது குறித்து இன்று பிற்பகல் தீர்மானிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போயா தினம் காரணமாக இன்றைய தினம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என முன்னர் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் வெள்ளிக்கிழமை வரை செயலிழந்திருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி நாளை முதல் மீண்டும் மின்வெட்டினை நடைமுறைப்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானம் இன்று வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சோசலிச மக்கள் முன்னணியின் செயலாளர் வைத்தியர் ஜி வீரசிங்க தெரிவித்துள்ளார். சோசலிச மக்கள் முன்னணி நேற்று கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் இருபதாயிரம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டுமென கடந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்த மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கங்கள் அதனை இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டுக்குள் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி நிலையில் பொருட்கள் மற்றும் சேவை கட்டணம் மற்றும் ஏனைய செலவுகளை கருத்தில் கொள்ளும் போது அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்பட வேண்டும். புதிய அரசாங்கம் நியமிக்கப்படுவதற்கு முன்னர் நாட்டுக்குள் இருந்து வந்த பணவீக்க நிலைமையை கருத்தில் கொண்டு இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளுமாறு அரசு துறையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் தொழிற்சங்க போராட்டம் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தன. இந்த போராட்டத்துக்கு தலைமைத்துவம் வழங்கி செயல்பட்டு வந்த மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்க தலைவர்கள் தற்போது அமைச்சு பதவி வகித்து வருகின்றனர். அதனால் அவர்களின் அமைச்சு பதவியை உயர்வாக கருதி அரச ஊழியர்களின் சம்பளத்தை இருபதாயிரம் ரூபாவால் அதிகரிக்குமாறு கோருகின்றோம். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச மற்றும் தனியார் துறையின் சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டுமென வலியுறுத்தி ஏழு அம்ச கோரிக்கை ஒன்றை பொது சேவை தொழிற்சங்க சம்மேளனம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்வைத்திருக்கின்றது. அதில் நீண்ட காலமாக அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்காமல் இருப்பது தொடர்பில் குறிப்பிட்டிருக்கின்றோம். மேலும் நாட்டின் மொத்த தொழிலாளர்களின் பெரும்பான்மை ஊழியர்கள் அரசு சார்பு மற்றும் தனியார் துறைகளிலே இருந்து வருகின்றன. தற்போதுள்ள பணவீக்க நிலைமையில் அவர்களின் தனிப்பட்ட பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று குடிசன மற்றும் புள்ளி விவர திணைக்கள அறிக்கைக்கு அமைய நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒன்றின் மாத செலவு அறுபத்தாறாயிரம் ரூபாவுக்கும் அதிகமாகும். இந்த அறிக்கையை கருத்தில் கொண்டு அரசு சார்பு மற்றும் தனியார் துறையின் அடிப்படை சம்பளத்தை ஐம்பதாயிரம் ரூபாவாக்குமாறு கோருகின்றோம். மேலும் இந்த கோரிக்கைகளுடன் அரச ஊழியர்களின் கொடுப்பனவு, அவர்களின் சம்பளம் முரண்பாடு, அரசு துறைக்கு இணைந்து கொள்ளல் மற்றும் பதவி உயர்வு மற்றும் அரச சொத்துக்களை விற்பனை செய்தல் போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் எமது யோசனையை ஜனாதிபதிக்கு தெரிவிக்கின்றோம் என கூறியுள்ளார். இந்த ஆண்டில் வரி குறைப்பினை எதிர்பார்க்க முடியாது என பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட உடன்படிக்கையின் பிரகாரம் மொத்த தேசிய உற்பத்தியில் பதினைந்து தசம் ஒரு வீதம் வரி அறவீடு செய்யப்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்துள்ளார். மறைமுகமான வரி அறவீடுகளால் காலமாற்றத்துடன் மேற்கொள்ளப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனெனில் இந்த ஆண்டில் வரி குறைப்பு மேற்கொள்ளப்படக்கூடிய சாத்தியங்கள் குறைவு என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க வருமான அறவீடுகள் அதிகரித்தால் அதனூடாகவும் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கைத்தொழில்களில் ஈடுபடுவோருக்கு சிறந்த சூழலை உருவாக்கி கொடுப்பதே நமது நோக்கம் என பிரதி அமைச்சர் சதுரங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். விசேட போக்குவரத்து திட்டம் ஹனுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹெர காரணமாக நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹெர இன்று மற்றும் நாளை இரவு ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வீதியுலா வர உள்ள நிலையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது. பெரஹெர விகாரையில் ஆரம்பமாகி ஜினரத்ன மாவத்தை வழியாக சென்று ஹனுப்பிட்டிய வெவ வீதிக்கு திரும்பி ராமநாயக்க மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக்க மாவத்தை வழியாக ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணிக்க உள்ளது. இதன் பின்னர் ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தையூடாக அல்ட்ரையார் அவென்யூ சந்திப்பில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரையார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு, பேப்ரூக் பிளேஸ், பேப்ரூக் சுற்றுவட்டம், ஜினரத்ன மாவத்தை வழியாக கங்காராம விகாரையை வந்தடையவுள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடந்த அரசாங்கத்தில் பிரதான அமைச்சராக செயல்பட்ட பிரபல அரசியல்வாதி ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த முன்னாள் அமைச்சரை இன்று அல்லது நாளை கைது செய்ய போலீசார் தயாராகி வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சர்ச்சைக்குரிய நிதி பரிவர்த்தனை தொடர்பான வழக்கு விசாரணைக்கமைய இந்த கைது இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த வழக்கு விசாரணை நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியின் போது சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் மீளப்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் அது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வந்து விசா இல்லாமல் நாட்டில் தங்கியிருந்த பன்னிரண்டு சீன நாட்டவர்களையும் வியட்நாம் நாட்டவர் ஒருவரையும் உடனடியாக நாடு கடத்துமாறு கொழும்பு பதில் நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டுமென்றாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முதல் விசாரணையிலேயே தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் விசா ஏற்பாடுகளை பரிசீலித்த பின்னர் நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்படுவதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் சந்தேக நபர்கள் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற கணக்கில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு அனைவருக்கும் மொத்தமாக ஆறு தசம் ஐந்து மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதம் செலுத்த தவறினால் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு கட்டாய ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த நூற்றாண்டில் இலங்கையில் இடம்பெற்ற மிக மோசமான மோசடியாக பரிசோதனை செய்யாது கொள்கலன்களை விடுவிக்கப்பட்டமையை குறிப்பிட முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த மோசடி மூலம் ஏற்பட்ட நட்டத்தை மதிப்பீடு செய்ய முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நூற்றாண்டில் இடம்பெற்ற மிக மோசமான மோசடி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் இடம்பெற்றுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு தொகை கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனைக்கும் உட்படுத்தாது விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் காணப்பட்ட பொருட்களின் அடிப்படையில் இந்த மோசடி மதிப்பீடு செய்யப்பட முடியாத பாரிய மோசடியாக இருக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீரை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ரசாயனத்தில் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனம் காணப்பட்டதாக அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக குற்றம் சுமத்தியிருந்தார் எனவும் அவ்வாறான பொருட்கள் எவ்வாறு பரிசோதனையின்றி நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டன என சாகர காரியவசம் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறு கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டமையின் பின்னணியில் செயல்படும் வர்த்தகர்கள் யார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கொள்கலன்களின் உரிமையாளர்கள் யார் என்பது பற்றி விவரங்கள் கண்டுபிடிக்க இந்த அரசாங்கத்தினால் முடியாது போயுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த பாரிய மோசடியுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை நாட்டுக்கு அம்பலப்படுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திசைவிகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குவதாக அனைத்துலக எம்ஜிஆர் பேரவை தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் தலைவர் பொன் மதிமுகராஜா விஜயகாந்த் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, காங்கேசந்துறை தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திச என்ற விகாரையானது எந்தவிதமான அனுமதியும் பெறப்படாமல் மக்களது காணிகளை சட்டவிரோதமாக சுவீகரித்து கட்டப்பட்டுள்ளது. குறித்த காணியானது உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் படையினரின் கட்டுப்பாட்டினுள் இருந்த வேளை இந்த அநாகரிகமான செயல் இடம்பெற்றுள்ளது. இந்த விகாரையை அகற்றிவிட்டு தமது சொந்த காணிகளை வழங்குமாறு காணியின் உரிமையாளர்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்படும் போராட்டமானது நியாயமான ஒன்றாகும். நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமென்ற குறிக்கோளோடு பதவியேற்றுள்ள அனுர அரசானது விகாரையை சுற்றியுள்ள மக்களின் காணிகளை உடனடியாக வழங்க வேண்டும். அதன் பின்னர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு விகாரையை என்ன செய்ய வேண்டுமென விரைவில் தீர்மானம் எடுக்க வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் உண்மையான நல்லிணக்கம் ஏற்படும். இந்த விகாரை விடயத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஓரணியில் குரல் கொடுப்பது வரவேற்கத்தக்க ஒன்று. உண்மையில் தமிழ் மக்களும் இந்த ஒற்றுமையை தான் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்தனர். எனவே இன்றைய தினம் தையிட்டியில் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டத்திற்கு எங்களது பூரண ஆதரவுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை எதிர்வரும் சனிக்கிழமை மதியத்துக்குள் ஹமாஸ் தரப்பினர் விடுவிக்காவிட்டால் போர் நிறுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மறு அறிவித்தல் கிடைக்கும் வரை பணைய கைதிகளை விடுவிக்கும் செயல்பாட்டை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் அறிவித்துள்ள நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேல் பிரதமர் இவ்வாறு எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அத்துடன் பணைய கைதிகளை குறித்த காலப்பகுதிக்குள் ஹமாஸ் அமைப்பினர் விடுவிக்கப்படாவிட்டால் ஹமாஸுக்கு எதிராக தீவிரமான தாக்குதல் நடத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் தரப்பினரால் எழுபத்தி ஆறு பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த இஸ்ரேலிய அமைச்சர் ஒருவர் சகல பணைய கைதிகளையும் விடுவிக்குமாறு கோரப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பும் பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.